கொள்கை பரப்பு செயலாளர் சரவணன் அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்.
நடைபெற இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்கு சேகரிக்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறார். புலி உருமும் போது பழம் அழுகிடும். அப்படி ஒளிவாங்கி சின்னத்திற்கு வாக்கு எதற்காக? பத்தாண்டு கால பாஜக ஆட்சி. இந்த பத்தாண்டு கால ஆட்சியில் நாட்டிற்கு என்ன நன்மை கிடைத்திருக்கிறது? அதைத்தான் நாங்கள் உங்களிடத்துல கேட்கிறோம். ஐயா மோடி அவர்களுக்கு இன்றைக்கு திடீர் தமிழர்கள் பற்று வந்துருது. ஐயா மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மீது பற்று வந்துருது. தேர்தல் வந்தால் ஐயா மோடிக்கு நாட்டு பற்று வந்துருது. தேர்தல் வந்தால் ஐயா மோடிக்கு இழந்த நிலத்தை பற்றி ஒரு பரிதவிப்பு வந்துருது. இன்னைக்கு பேசுறார் ஐயா நரேந்திர மோடி, கச்சத்தீவை கொடுத்தது தவறு, அதை காங்கிரஸ் வந்து களவாணித்தனமாக கொடுத்து விட்டது, அதை கூட இருந்து திமுக செய்து முடித்தது, எனக்கு வருத்தம் அளிக்குதுங்கிறாரு. ஐயா நாட்டின் பிரதமர் திருவாளர் மரி மாண்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா நரைத்த மோடி நரேந்திர மோடி அவர்களே, இந்த கச்சத்தீவை நேற்று இரவு சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு உங்கள் கட்சியில் வந்து சேர்ந்து நாட்டாம சரத்குமார் போல கச்சத்தீவை முந்தா நாள் இரவு எவனாவது எடுத்து கொடுத்துட்டானாங்களா ஐயா? ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்ததுங்கய்யா. ஐம்பது வருஷமா இந்திய அரசியலை பார்க்காம என்ன உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பத்தாண்டு காலம் அதிகாரத்துல இருந்த நரேந்திர மோடிக்கு இன்னைக்கு தான் கச்சத்தீவு பறி போனது தெரியுதா? கச்சத்தீவுல எட்நூறுக்கும் மேற்பட்ட மீனவன் கொல்லப்பட்டிருக்கிறான். இவர் ஆட்சிக்கு வந்த இந்த பத்தாண்டு காலத்துல அறுபத்தி ரெண்டு மீனவர்களை அவங்க அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறான், கைது செஞ்சிருக்கிறான், ரெண்டு மூணு பேரை கொலை பண்ணி இருக்கிறான். அன்னைக்கெல்லாம் துடிக்காத நாட்டின் பிரதமர், இந்த கச்சத்தீவை பத்தி நாட்டு பேசாத நாட்டின் பிரதமர் இன்னைக்கு பேசுறார். தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் இத்தனை ஆண்டு காலம் கொடுக்காம பத்தாண்டு கால ஆட்சியில சமஸ்கிருத மொழிக்கு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் ஒரு நிதி ஒதுக்கிட்டு, தமிழுக்கு வெறும் அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கிட்டு இன்னைக்கு நாட்டின் பிரதமர் ஐயா மோடிக்கு தமிழ் மொழி பற்று வந்துருச்சுங்க. நம்ம அண்ணன் ஒருத்தர் இங்க தமிழ்நாட்டுல மூளை மழுகிய கொஞ்சம் மூளை குறைபாடு உள்ள ஒரு பிறக்கும் போதே குறப்பிரசவத்துல பிறந்துச்சுன்னா கொஞ்சம் மூளை வளர்ச்சி இந்த மாதிரிலாம் இருக்கான்னு பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி பத்து மாசம் கழிச்சு பிறந்தாலும் ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு பிள்ளையாக நம்ம ஐயா அண்டப்புழுகு அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்காருல்ல, ஐபிஎஸ் படிச்சுக்கிட்டு, அவரு அவரு தெரு தெருவா வந்து நாட்டின் பிரதமர் மோடி தமிழ்ல பேசுறாரு. எங்க பேசுறாரு? தமிழ்ல ஒரு வார்த்தை ஐயா மோடிய நாங்கள் பேசுவது போல பேச சொல்லுவாங்க, சொல்லுவியா? அவருக்கு தமிழ் மொழி தெரியாது, நம்ம கிண்டல் பண்ணல, கிண்டல் பண்ண தேவையில்லையா, தமிழ் மொழி தெரியாது. குஜராத்தி தமிழ் பேசினா கொஞ்சம் கேவலமா தான் இருக்கும். ஆனா வணக்கம்னு அது சொல்லணும்ல. இல்ல இங்க இருக்கிற ஹிந்திக்காரன் சொன்னால ஏய் வன்காஜி அப்படியாவது சொல்லு, வணக்கம்னு சொல்ல சொன்னா நமக்கம்னு பேசுறாரு. இவரு தமிழ்நாட்டு தமிழ் மொழி பேசுறாரு, தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. ஐயா நரேந்திர மோடி என்ன பாடுறாரு? அவரு ஔவையார் பாடினதை பாடுறாரு. என்னங்க பாடுறாரு? வற்பு உயிரா நீரு உயிரு, நீரு உயிரா நெல்லு உயிரு, நெல்லு உயிரா குடி உயிரு, குடி உயிரா கோன் உயிரு, கோன் உயிரு. எங்க உயிர், எங்க உயிர், உயிர் இருக்குல்ல உயிர், அது போகுது மயிறு, எங்க உயிர் போகுது. தமிழ் மொழியை பேச தெரிஞ்சா பேசலைன்னா விட்டுரு. அந்த பாடலை பாடக்கூடிய ஐயா நரேந்திர மோடி கிட்ட ஒரே ஒரு கேள்வி, அதுக்கான அர்த்தம் தெரியுமா? அண்ணாமலை எழுதி கொடுத்து படிக்க சொன்ன அண்ணாமலைக்கு அதுக்கு அர்த்தம் தெரியுமா? வரப்பு ஏறணும்னா இங்கு விவசாய நிலம் இருக்கணும்டா கூமுட்ட, அந்த விவசாய நிலத்துல பரந்தூர்ல விமான நிலையம் கட்டுவ, அந்த விவசாய நிலத்துல மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுப்ப, அந்த விவசாய நிலத்துல கெயில் எரிவாயு குழாய்களை பதிப்ப, அந்த விவசாய நிலத்துல நியூட்ரினோ ஆய்வு செய்வன்னா வரப்பு எங்க? அமித்ஷா மண்டமலையோட இருக்கும். ஏண்டா பரதேசி அறிவு இருக்குதா? வரப்பு உயரணும், அதுக்கப்புறம் நீர் உயரணும். நீர் உயரணும்னா மழை பெய்யணுங்கய்யா. மழை பெய்யணும்னா மலைகள் இருக்கணும், மரங்கள் இருக்கணும். காடுகள் அழிக்கிறதுக்கு ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், மலையை உடைச்சு விற்கிறதுக்கு கல்குவாரிகள், கீழே இருக்கிற கல்லை உடைச்சு எடுக்கிறதுக்கு கல்குவாரி, இப்படி எல்லா மலையும் எல்லாத்தையும் உடைச்சு எடுத்துட்டு போயிட்டா மழை எங்க இருந்து வரும்? உங்க ஐயா ராமர் தண்ணி வேணும்னா ராமர் அங்க இருந்து பைப்ல திறந்து விடுவாரா தண்ணிய? எங்க இருந்து வரும் தண்ணி? அப்ப வரப்பு உயரணும், நீர் உயரணும். வண்டி இந்த வாகனத்துக்கு வழி விடுங்க, இந்த வாகனத்தை வழி விடுங்க, கொஞ்சம் முன்னாடி இங்கிட்டு வந்துருங்க. வாகனத்துக்கு கொஞ்சம் வேகமா வழி விடுங்க. அண்ணன் பின்னாடி வந்துட்டார், வண்டி வண்டி வழி விடுங்க.
நமது மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்கு சேகரிக்க இதோ அண்ணன் Senthamizhan Seeman அவர்கள் உங்கள் முன்னிலையில். நமது சின்னம் மைக். நமது வேட்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நமது வாக்கு செலுத்தும் இயந்திரத்தில் வரிசை எண் ஐந்தில் வாக்களித்து நமது எதிர்கால சந்ததிக்கு வாழ்வளிப்போம். மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி சரவணன் அவர்கள்.
கொஞ்சம் கீழே. அப்போ ஐயா மோடி அவர்கள் இந்த தமிழ் மொழி மீது பற்று கொண்டு இவர் இது எல்லாத்தையும் செய்கிறான்னு சொல்றாங்களே, அப்ப ஐயா மோடி அவர்கள் அந்த பாடலில் சொல்லியதுபடி அவர் செய்கிறாரா? அதுதான் நாங்க கேட்கிறோம். திருக்குறள் பேசுகின்ற நரேந்திர மோடி திருக்குறளில் எங்கள் பாட்டன் வள்ளுவர் போல சொல்லி இருக்கிறது போல அறத்தின்படி வழி நின்று ஆட்சி செய்கிறாரா? இன்னைக்கு வாராரே ரோடு ரோடா ஐயா ஓட்டு போடுங்க, ஐயா ஓட்டு போடுங்க தாமரைக்குன்னு. இன்னைக்கு வரக்கூடிய எங்க நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி, நாங்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது ஏன் வரல? நாங்க நீர்ல தத்தளித்த பொழுது எங்க வீட்டு பிள்ளைகளுக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுக்க, பிஸ்கட் வாங்கி கொடுக்க வழி இல்லாமல் நின்ன பொழுது வராத நாட்டின் பிரதமர் ஓட்டு பிச்சை எடுக்க பிச்சை பிச்சை எடுக்க இந்த நாட்டுக்கு வர்றாரு. நாங்கள் ராமர் வேஷம் போட்டு வந்தவங்களுக்கு வேணா பிச்சை போடுவோமே ஒழிய ராமர் அவதாரம்னு சொல்லிட்டு வர்ற ஐயா மோடிக்கு ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டுல கிடையாது என்பதை நாம சொல்லணும் தெளிவா. அதே போல இன்னொருத்தர் இன்னொருத்தர் ராகுல் காந்தி என்ற பெயர்ல இந்தியா கூட்டணி என்கின்ற பெயர்ல இன்னொரு குழு தெரியுது. எங்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்க, இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சா என்ன நடக்க போகுது?
இந்தியா கூட்டணியில இதுவரை இவர்கள் சொல்லிய இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு இவர்கள் செய்ததுண்டா? கச்சத்தீவு கொடுக்கப்படும் பொழுது வாய்மூடி அமைதியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம், கச்சத்தீவு பறிபோன பொழுது வேடிக்கை பார்த்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம், கொடுத்த காங்கிரஸ் எல்லாரும் சேர்ந்து இனிமே வந்தா மீட்போம், கச்சத்தீவை எழுபத்தி நாலுல இருந்து ஐம்பது ஆண்டு காலமாக மீட்க முடியாத இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி அடுத்த ஐந்து ஐந்தாண்டு காலத்துல இவர்கள் எடுத்துப்பட்டு கச்சத்தீவை மீட்பாங்க? அப்போ இவர்களால் முடியாது. மான தமிழ் கூட்டம் அரியணை ஏறும் பொழுதுதான் இந்த கச்சத்தீவு உரிமையை, இந்த நீட்டு சிக்கலை, இந்த நிலத்தினுடைய உரிமைகளை, இங்க இருக்கிற கனிம வளங்களை, இங்க இருக்கிற கல்வியை, இங்க இருக்கிற மருத்துவத்தை எல்லாத்தையும் மீட்பதற்கு ஒரே வாய்ப்பு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிப்பதுதான். அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு வாக்களித்து அவர்களை நாடாளுமன்றத்துக்குள் அனுப்புங்க. விவாத நிகழ்ச்சிகள்ல பார்த்திருப்பீங்க, எதிரிகள் கொலை நடுங்கும். அதுபோல அமித்ஷா கொலை நடுங்கணும், அங்கே ஐயா மோடியினுடைய கொலை நடுங்கணும். அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பயம் வரணும்னா அக்கா காளியம்மாளுக்கு வரிசை எண் அஞ்சுல இருக்கிற ஒளி வாங்கி மைக் சின்னத்தில் வாக்களித்து நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. நாடாளுமன்றத்துக்குள் ஒற்றை புலியாக குரல் கொடுப்பதற்கு ஒரு தெம்பும் திராணி வேணும். நாற்பது புலிகள் உள்ள போறோம். இந்த மயிலாடுதுறை தொகுதி கட்டாயம் நாம் தமிழருடைய வெற்றி தொகுதியாக மாறி நிற்கும். ஒளிவாங்கி செலுத்தி வாக்களிங்கள். நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர்.
வணக்கம்.